Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை துர்க்கை அம்மனை பற்றியது. பெண்கள் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டிய கதை இது.
துர்க்கை அம்மனுக்கு துர்க்கை என்று பெயர் வர காரணம் என்ன என்பதை பற்றி நாம் தெளிவாக இக்கதையில் பார்க்கலாம் வாங்க. ஒரு காலத்தில் அரக்கன் இருந்தான். அவன் பெயர் துர்காமாசுரன். அவன் பார்க்க 6 அடி உயரமும் நல்ல திடகாத்திரமான உடலும் கொண்டவனாக இருந்தான். அவன் கண்கள் மிகவும் பெரிதாக இருந்தது. அவன் தலைமுடி பரட்டையாக இருந்தது. எல்லோரும் இவனை துர்காமாசுரன் என கூறுவார்கள். துர்காமாசுரன் காளியை வேண்டி தவம் இருந்தான். இவன் தவத்தால் மகிழ்ந்த காளிதேவி அவனுக்கு காட்சி அளித்தார்கள். துர்காமாசுரன் காளியிடம் இவ்வாறு வேண்டினான். நான் ஆதி பராசக்தியுடன் போர் செய்ய போகிறேன். நான் அவர்களை கொல்ல வேண்டும். நீங்கள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என தாய் காளி தேவியிடம் வணங்கி நின்றான். காளி தேவி கூறுகிறார்கள், உன்னால் தாய் ஆதி பராசக்தியை கொல்ல முடியாது. அவர்களை கொல்லும் ஆயுதம் என்னிடம் எதுவும் இல்லை என்று கூறி காளி தேவி மறைந்து விட்டார்கள். இதனால் ஆத்திரமடைந்த அரக்கன் தனது கையை வெட்டி கொள்ள துணிந்தான். அப்போது காளி தேவி அங்கு தோன்றினார்கள். என் பக்தன் நீ இப்படி செய்யக்கூடாது, எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்றாள். அதற்கு அரக்கன், நீங்கள் உதவி செய்யவில்லை என்றால் நான் என் உயிரை பலி கொடுத்து விடுவேன் என்றான். அதற்கு காளிதேவி, ஆதி பராசக்தியை கொல்ல முடியாது, வேண்டுமெனால் நான் உனக்கு ஒரு உபாயம் தருகிறேன் என்று கூறினார்கள். அரக்கன் என்னவென்று கேட்டான். அதற்கு காளிதேவி, ஆதி பராசக்தி மேலிருந்து இறங்கி வரும்போது நீ எந்த ஆயுதத்தையும் தூக்கக்கூடாது. அவர்கள் எதிரில் தீய வார்த்தைகளை பேசு. அவ்வாறு செய்தால் அவள் சக்தியை ஏற்பாள். அப்போது நீ அவர்களை தாக்க முயற்சி செய்யலாம் என்று கூறி காளிதேவி மறைந்தார்கள். அடுத்த நாள் சூரியன் உதயமாகும் போது தாய் ஆதி பராசக்தி மேலிருந்து இறங்கி கீழே வந்தார்கள். அவர்களை பார்ப்பதற்கு பேரழகியாக இருந்தார்கள். தலையில் கிரீடம், கையில் ஆயுதங்களுடன் வந்தார்கள். துர்காமாசுரன் ஆயுதங்கள் இல்லாமல் இருந்தான். அவன் ஆதி பராசக்தி வந்தவுடன் தீய சொற்களை பேச ஆரம்பித்தான். மந்திரங்கள் மட்டும் கேட்டு இருந்தவர் நம் தாய் ஆதி பராசக்தி. இப்போது தீய சொற்கள் கேட்க கேட்க தனது சக்தியை இழந்து குழந்தை போல் நின்றாள். அரக்கன் அவர்களை வாள் கொண்டு வெட்ட வந்தபோது அங்கு சிவபெருமான் தோன்றினார். சக்தி தேவி, நீதானே சிவனுக்கே சக்தி தருபவள், நீதான் இந்த உலகை காப்பவள், நீ இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் இல்லை, நீ இல்லாமல் அணுவும் அசையாது, நீதான் பேரழகி என்று கூறிக்கொண்டே இருந்தார். சிவபெருமான் இப்படி பேச பேச ஆதிபராசக்தி மீண்டும் சக்தி பெற்று துர்காமாசுரனை கொன்றார்கள். அன்றிலிருந்து தான் அவர்கள் துர்கா என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த உலகத்தில் துர்கா மாசுரன் போல் பலர் இருக்கிறார்கள். நாம் அனைவரும் ஆதி பராசக்தி மாற வேண்டும். நம்மை நோக்கி தீய சொல் வரும்போது, நீ சொல்வது எனக்கு புரியவில்லை, உன் வார்த்தைகள் என்னை பாதிக்காது என்று சொல்லுங்கள். அப்பொழுது இந்த உலகம் நம்மை பார்த்து பயப்படும். நாம் எப்பொழுதும் நம்மை உயர்வாக எண்ண வேண்டும். அப்பொழுதுதான் தீய சக்திகளிடமிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.